ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எனது இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நல்ல நலனை நீங்கள் பெற முடியும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக ஸ்பெஷலான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா வீடியோவை நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு உங்களுக்கான ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லைங்க. டைரெக்டாக நம்ம ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ நமது சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விட்டு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் சுட சுட உங்கள் மொபைலில் வரதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கோங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளவர்களுக்கும் உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க. மேலும் இன்றைய தினம் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சுபதின வாழ்த்துக்கள். Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக இருக்கு நண்பர்களே. ராசி அதிபதியும் கூடவே இருக்கிறாரு. நான்காம் இடத்துல செவ்வாய் சூரியன் புதன் கிரக சேர்க்கையும், மூன்றாம் இடத்துல சுக்கிரனும், இரண்டாம் இடத்துல கேது மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை இரவு முதல் இரவு வரை இருக்குங்க. அதன் பிறகு இரவு ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு சந்திர பகவான் வந்து சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் மற்றும் மாற்றங்கள் காரணமாக இன்னைக்கு நம்ம சிம்மராசி என்பவர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில உங்க மனதில் இருக்கக்கூடிய ஒரு பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுங்க. எந்த காரியங்கள் இருந்தாலும் சரி அதை விடாப்பிடியாக அதை முடிக்காம விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிடிவாத குணத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் அது ஒரு மனச்சுமையாக ஏற்படாமல் நீங்கள் வந்து பாதுகாத்துக் கொண்டு மனச்சுமைகளை பெரும்பாலானவை இன்றைய தினம் நீங்கள் நீக்கிக் கொள்ள முடியுங்க. மனதில் இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதற்கு உங்க காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். நீங்கள் நிறைய விஷயங்களை இன்னைக்கு சாதிக்க முடியும். சும்மாவே இருக்காதீங்க. நிறைய காரியங்களை முயற்சித்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் நினைத்தபடி எல்லா காரியங்களும் சிறப்பாக முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அது உங்க வாழ்க்கையில அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து நல்ல ஆனந்தத்தை கொண்டு வந்து தருங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான நேரத்துல டைம்லி ஹெல்ப் கிடைக்குங்க.
எந்த நேரத்தில் உதவி வேண்டுமோ அந்த நேரத்தில் கரெக்டாக உங்கள் நண்பர்கள் உதவி செய்து உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருவாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உதவிகள் நிறைந்த நாள். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கவங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுக்கு. உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கூடக்கூடிய நல்ல யோகம் உங்க உத்தியோகத்தில் இருக்கு. எனவே உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இது வரைக்கும் வந்திருந்தால் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அல்லது அகலக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். குழந்தைகள் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். உங்க வாழ்க்கைக்கு இப்போ என்ன தேவையோ அதில் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது. அதனால கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சந்தோஷம் வந்து சேருங்க. புதிதாக வீடு வாங்கக்கூடிய கனவு வைத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அந்த மாதிரி கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. புதுசாக வீடு வாங்க முடியும். ஏதாவது வீடு அல்லது அசையா சொத்துக்களான நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். பொழுதுபோக்குகள் மற்றும் வெளிப்புற விளையாட்டு நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்துக்கிறது நல்லதுங்க. ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபடலாம். உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள்ல அவுட்டோர் கேம்ஸ்ல நீங்கள் ஈடுபடலாம் அல்லது சில நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கு போகலாம். அது மூலமாக அதிகமான ஆனந்தத்தை நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள். புதிதாக பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தங்க நகைகள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுங்க. மனசுல கருணையோட பரிவோட நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அது இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடாதுங்க. பரிவோட எல்லாத்துக்கிட்டையும் பழக வேண்டியது அவசியங்க. ஆன்மீகம் பணிகள் மற்றும் இறை வழிபாடுகள்ல இன்னைக்கு ஆர்வம் ஏற்படும். இன்னைக்கு கலகலப்பா பேசக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக பல புதிய நபர்கள் அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நட்புறவுகள் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களது சிறப்பான பேச்சு திறமையின் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஆனா உங்க கடமைகளை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கை துணைக்கு உங்க காதலருக்கு உண்டான கடமைகளை வந்து நிறைவேற்றி வைக்கும் நண்பர்களே. ஏன்னா உங்க மனம் கவர்ந்த உங்களை அன்புக்குரியவர் அதை எதிர்பார்ப்பாரு. சில விஷயங்கள் வந்து நீங்க அவர் வந்து கேட்காமலேயே உங்க காதலருடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்ட்டு அவர் ஆசைப்பட்டிருப்பாரு. அதில் ஏமாத்தக்கூடாதுங்க நண்பர்களே. உங்க காதலருக்கு என்ன தேவைங்கிறதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கடமை உணர்வோடு செயல்பட்டால் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க எதிர்காலத்துல பண ரீதியாக நல்ல ஒரு சவுண்டான ஒரு நிலையை நீங்கள் அடைவதற்காக இன்னிலிருந்தே பணத்தை வந்து மிச்சம் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அதன் மூலமாக மகிழ்ச்சியில் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் வீடு மாற்றம் சிந்த சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் எப்படியாவது வீடு மாத்தலாமா அப்படின்ற மாதிரி யோசனைகள் இன்னைக்கு நிறைய உங்களுக்கு உருவாகலாம். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. நல்ல முன்னேற்றம் உங்க கல்வியில இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறதுனால வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையுங்க. உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய அனுபவங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு அது கண்டிப்பாக உபயோகமாக இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. புதிதாக அசைய சொத்துக்கள் சேர்க்கை இருப்பதனால குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல சூழல் உங்களுக்கு உருவாகும். ஸோ சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையுடன் பல விதத்துல நல்ல ஒரு திருமண பந்தத்துடைய அருமையை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை எவ்வளவு உங்க வாழ்க்கைக்கு முக்கியங்கிறத இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வகையில நிறைய இனிமையான சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல கண்டிப்பா உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக உங்க சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்கள் நல்ல ஆதரவு தருவாங்க. இன்னும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தனிமையில நேரத்தை செலவிடவும் விரும்பக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. தனிமை விரும்பியாக இருக்க ஆசைப்படுவீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் தொலைபேசி வழியில நல்ல தகவல், பொன்னான தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இறை வழிபாடுகள் உங்களுக்கு நம்பிக்கை கூடும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுங்க. தங்க நகைகள் ஆபரணங்களை வாங்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம் அதை நீங்க செய்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். இனிமையான ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு கலகலப்பான பேச்சுக்கள் மூலமாக பல அறிமுகங்கள் புதிதாக கிடைக்குங்க. வீட்டை மாத்தலாமா அப்படின்ட்டு இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் சிறப்பாக இருக்குங்க. மனசுல அன்போட பரிவோட நடந்துக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை கல்வியில் இருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான ஒரு நாள். வியாபாரத்துல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.